ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? இது ஒரு ஜென்ரிக்கான டாபிக் தான். என்னுடைய பலன்களை எவ்வளோ தூரத்துக்கு சார் பலிக்கும் அப்படின்னா, நிறைய இதில் எல்லாம் பேசுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், நானே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் டு சம் எக்ஸ்டென்ட் ஐம்பது அறுபது பர்சன்ட் வரைக்கும் you can rely upon this datas. இது உங்களுக்கு ஒரு அடிஷனல் யூஸாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி மற்ற எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு அடிஷனல் யூஸாக உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை கொஞ்சம் நான் அது ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து பேச்சில் ரொம்ப வல்லமை உடைய ஆட்கள். இவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படின்னா, தான் பேசுவதை அடுத்த ஆள் காது கொடுத்து குறைஞ்சபட்சம் கேட்கணும், அட்டன்டிவாக இருக்கணும். அட்டன்டிவாக இருந்தால் தான் அடுத்து எதையுமே பேசவே முடியும் அவங்களால. ஆனால் அடுத்த ஆளோட மனசை ஊடுருவி போய் உள்ளே என்ன வரவு செலவு பிரதி பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சு பதில் சொல்லக்கூடிய ஆளாக, பேசக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஸோ யாரை பார்த்தாலும் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் கன்சர்ன்டாக பேசுகிறதுனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே வந்து ஒரு டிஸ்கஷன் பார்ட்னர் பக்கத்துலேயே இருக்கணும். அது ஒரு டிஸ்கஷன் பார்ட்னர் கூட இருந்தால் பரவாயில்லை. எதனாலும் அறிவு ரீதியாக விவாதித்து லாஜிக்கலாக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை ஒத்துக்கிறவங்க, இல்லாட்டி ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான நபர்கள். இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னம்னா, பன்னிரெண்டாம் இடத்துல குரு மே மாதம் வரைக்கும் இருக்கிறார். முதல் ஐந்து மாதங்கள் மே மாதம் பன்னெண்டு வாக்கில் அவர் ஜென்மத்துக்கு வர்றாரு. இந்த ஆண்டு வந்து பன்னிரெண்டில் இருக்கிறதுனால, பன்னிரெண்டு வந்து எப்பயுமே ராசிக்கு பன்னிரெண்டில் குரு வந்தால் அந்த குருத்துவமான வேலைகளை செய்வதன் மூலமாகத்தான் அவர்கள் ஏதாவது பண்ண முடியும். அவங்களுக்கு ஏதாவது வரும். அதாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க, மேனேஜராக ப்ரொமோஷன் கூட கிடைக்கும். ஆனால் நிறைய ஒர்க் லோட் இருக்கும். எல்லாரையும் மேனேஜ் பண்ணி கொண்டு போய் ஆர்கனைஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணி செயல்பட்டு எல்லாத்தையும் முடித்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். இது இத்தனை அவங்க எதை வச்சு மட்டும் செய்யணும் அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய பேச்சு திறமை மட்டும்தான் வைத்து செயல்பட முடியும். அவங்க சொன்னால் மற்றவங்க கேட்டுருவாங்க. இந்த கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பேசியே எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க. ஸோ ஒரு கம்பெனியில் வந்து அந்த கம்பெனி சார்பாக ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய லைசன் ஒர்க் பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் பூரா பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு பேச்சில் வந்து வெற்றி கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. இப்போது ராசிக்கு வந்துடுறார் மே மாதத்துக்கு பிறகு வியாழன் வந்தார்னா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அறிவு அதிகமாக, இன்னும் கொஞ்சம் நிறைய அனுபவம் அறிவு இதெல்லாம் கூடுறதுனால, ஏன்னா வியாழன்னா அறிவு, அறிவாளி அப்படின்னு சொல்லுவோம். அந்த லக்னத்துக்கு வந்த உடனே அவர் திக்பலம் அடைகிறார். ராசிக்கு வந்தவுடனே அவர் திக்பலம் அடைகிறார். மிதுனத்துக்கு வந்தோடனே திக்பலம் அடைகிறதுனால இன்னும் கொஞ்சம் அவங்கள பற்றின ஒரு மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஆண்டு அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு தான். சனி வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கிறார். ஒன்பதாவது இடத்துல கடைசி ஃபேகண்டில் இருக்கிறதுனால எப்பயுமே நம்மளோட ராசியில் குரு வந்துட்டார்னா ஜென்ம வியாழன், ஜென்ம ராமர் வனத்தில் எல்லாம் சொல்லுவாங்க.
இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு நவாம்சத்தில் வரும்போது புரட்டாதி ஒன்று மேஷம், புரட்டாதி ரெண்டு ரிஷபம், மிதுனம் இப்படி வரும். அப்போது இந்த மேஷ ரிஷபம் மிதுனத்தில் வரும்போது இன்னும் ஒரு சப்போர்ட்டிவ் பார்ட்னர் எப்பயுமே கூட இருக்கணும். இவங்க ஒரு ப்ராஜெக்டை கொண்டு போகிறாங்க, பிளானை கொண்டு போகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஆள் கட்டாயமாக வேண்டும். அப்படி ஒரு சப்போர்ட்டிவான ஆள் கிடைப்பாரா அப்படின்னா, இவங்க ஜென்மத்துக்கு வியாழன் வந்த உடனே ஒரு ரொம்ப ஈகோசென்ட்ரிக்காக இல்லாமல் ஒரு நார்மலாக பேசுனாங்கன்னா கட்டாயமாக அப்படி ஒரு ஆள் கிடைப்பார். அருமையான அந்த அந்த மாதிரி ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கிறக்கூடிய பொறுமையும் திறமையும் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த ஆண்டு இவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அடுத்து கடகராசி. கடகராசி அமைப்பு ரீதியான ஒரு ராசி. இவங்க ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. இந்த அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி சொல்லுமே, எட்டாவது இடத்துல சனி. இந்த எட்டாவது இடத்துல சனி அஷ்டமத்து சனினா ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னா, ஒன்று, இவங்க கொடுக்க வேண்டிய பங்கை யாருக்குமே கொடுக்க முடியல. அதே மாதிரி வாங்க வேண்டிய பங்கை யார்கிட்டருந்து வாங்கவும் முடியல. இவங்களுக்கு வர வேண்டிய விஷயம் வரல, கொடுக்க வேண்டிய விஷயம் கொடுக்க முடியல. இல்லை ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை நடக்கலை, ஹெல்த்தும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய மேட்டர் வந்துடும். அப்போ முக்கியமான ஒரு விஷயம், இவங்க வந்து வரவு செலவை கரெக்டாக நேர்த்தியாக வச்சுக்கிறணும். எந்த ஒரு விஷயத்துலையும் வரவு செலவு வச்சுக்கணும். பணம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபடாமல் உழைப்பு சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபட்டால், ஹார்ட் ஒர்க் பண்ணுறது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா பதினொன்றில் வியாழன் வந்து முழுவதும் வெற்றியை கொடுப்பார். மே மாதம் வரைக்கும் அருமையாக வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனால் இவர்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறத ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிற வேலையெல்லாம் செய்யணும். அப்படி இருந்தால் கடகராசிக்காரர்கள் இப்போ வந்து நல்ல ஒரு வாய்ப்பு அடைஞ்சிருவாங்க. முக்கியமான ஒரு விஷயம், பதினொன்றில் வியாழன் இருக்குது. இதில் இந்த கடகராசியில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வந்து குருவோட நட்சத்திரம். பொதுவாகவே உங்களுக்கு ஈகோ ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த ஈகோ சென்ட்ரிசிட்டிக்கு போகாமல் நான் என்னால் முடியாதா அப்படின்லாம் சேலஞ்ச் எல்லாம் பண்ணாமல் இவங்க செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பதினொன்றில் இருக்க வியாழன் வந்து கட்டாயமாக நல்ல லாபத்தை கொடுப்பார். அதே மாதிரி எந்த ஒரு வே செயலை செஞ்சாலும் மற்றவர்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கணும். மரியாதையில் பங்கு, வருமானத்தில் பங்கு, இதெல்லாம் கொடுக்கணும். கொடுத்தா தான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் காம்ப்ரமைஸ் ஆவாங்க. இல்லாட்டி காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. ஏப்ரலுக்குள்ளே இவங்க திருந்தி மற்றவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ரொம்ப அட்டன்டிவாக ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா பெரிய வெற்றிகளை இவர்கள் சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது உறுதி, அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து தனி குவாலிட்டி, அவங்களுடைய குவாலிட்டியே ஒரு எக்ஸ்ட்ராடினரியான குவாலிட்டி. ஏதாவது ஒன்றில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆர்ட், தனித்திறமை, அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த திறமையை அடிப்படையாக வச்சு தான் அவங்க எந்த விஷயத்தினாலும் சாதிக்க வேண்டியது இருக்கும். சிங்கத்தானோடு சிறுக்கைல்னு ஒரு வார்த்தை இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு சிம்மராசிக்காரன்ட்டு போகக்கூடாது, பெரிய விஷயமா பேசணும். இப்படி ஒரு தன்னை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசனுக்கு சமமாக தானே திங்க் பண்ணக்கூடிய ஒரு ராசி இருக்குன்னு அது சிம்ம ராசி தான். ஒரு பெரிய ஒரு மெஜஸ்டிக்காக அப்படி இருக்கும். எப்பயுமே வந்து அந்த மெஜஸ்டிசிட்டி, அந்த தொழில் திறமை, அந்த கலை திறமை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு வேல்யூ வரணும் அப்படின்னோம்னா அந்த ராசிக்கு அந்த ராசியினுடைய அதிபதி நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசியில் இருப்பார். அப்போ பன்னெண்டு ராசிக்குரிய குவாலிட்டியும் சிம்ம ராசியிலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனால் குரு நல்ல பொசிஷனில் இருந்தார்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்ம ராசியில் வர்ற மே மாதம் வரைக்கும் பத்தாவது இடத்துல குரு இருக்கிறார். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது வர்ற மே மாதத்துலேருந்து இங்கே வந்துடுறார். எங்கே ஏப்ரல் கடைசியிலேருந்து சிம்ம ராசிக்கே வந்துடுறார். ராசியை நோக்கி வேகமாக கேது வந்து விட்டுருக்கிறார். ஒரு ராசிக்கு கேது வரப்போகிறாருன்னா, வருகிறார் என்றால் அவர்களுக்கு திருமண ஆசை வந்து விட்டது என்று அர்த்தம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண ஆசை வந்து விட்டது என்று அர்த்தம். அதே மாதிரி திருமணம் ஆன ஆட்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இப்போ வெளியூரில் போய் இருக்கிறாங்க, வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, வெவ்வேறு இடங்களில் வேலை பார்க்குறாங்கன்னா எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்துடும். என்னடா அது ராசிக்கு கேது வந்தால் அது எப்படி இந்த சந்தர்ப்பங்கள்லாம் வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லும். கேது என்றால் உணர்வுகளை கையாளுபவர் கேது. ராகு வந்து பொருளாதாரத்தை கையாள்பவர் ராகு. ஜென்மத்தில் கேது, ஏழில் சனி வேற, ராகு வேற. ஆனால் இந்த ஆண்டு இவர்களுக்கு மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். பத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து எல்லா விதமான பலத்தையும் தருவார். சூரியன் எப்போவுமே செயல்படும் போது குருதான் காரகன். சூரியனுக்கு யார் காரகன்? குரு காரகன். ஒரு குரு வந்து இவன் இந்த நாளிலிருந்து இவன் இந்த நாட்டின் அரசன் அப்படின்னு தலையில் மணிமகுடத்தை சூட்டின பிறகு தான் அந்த ராஜாவுக்கு ஒரு வேல்யூ வருது. அது மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கணும். வழிகாட்டி யாரோ, தனக்கு தொழிலை சொல்லிக் கொடுத்தவர் யாரோ, தனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்தவர் யாரோ, ஒரு தொழிலில் கொண்டு போய் அனுபவப்பட வச்சு ஒரு வாய்ப்பு, வேலை செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்து முன்னேற்றத்திற்கு ஒரு வழியை சொல்லக்கூடிய ஆட்கள் அத்தனை பேரும் குரு தான். தனக்கு யார்கிட்டருந்து தான் படிச்சுக்கிட்டோமோ அவங்க மேலே ரொம்ப பெரிய மரியாதையோடு இருந்தாங்கன்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். அதில் மாற்று கருத்தே இல்லை. நல்லா பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து இந்த ராசியை நோக்கி கேது வர்றாரு. இதுவரைக்கும் எட்டுலேருந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தக்கூடிய அந்த ராகுவும் வந்து சனி கூட சேர்றாரு. சனியும் ராகுவும் ராசிக்கு ஏழில் இருக்கும்போது அது எப்படி சந்தோஷமாக இருப்பாங்கன்னா இந்த ஆண்டு தான் இவர்கள் நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறார்கள். இவருடைய பொருளாதார குறிக்கோள்கள் அத்தனையும் நிறைவேறப் போகிறது. மே மாதத்துக்கு பிறகு மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு அங்கேருந்து சனியையும் ராகுவையும் பார்த்துருவார். அப்படி பார்த்துட்டாருன்னா இவர்கள் இதுவரைக்கும் எதை நடக்கலைன்னு சொல்லி நினச்சிக்கிறாங்களோ அத்தனை விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மேவிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு மாத காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு.